God's Love Ministry மூலமாக சிந்தித்து செயல்படுவோம் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய நாள் நம்ம தியானிக்க இருக்கிறது மகிழ்ச்சியின் ரகசியம் என்ற தலைப்பின் கீழே நம்ம தியானிக்க இருக்கிறோம். நாம் கவலைப்படுவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் நான் மகிழ்ச்சியாய் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்கிறது. அது என்னவென்று சொல்லுங்கள் பார்க்கலாம். அது இயேசுவின் அன்பு மட்டுமே நம்மளை மகிழ்ச்சியாக இருக்க நம்மளுக்கு உதவி செய்கிறது. आज हम लोग देखने जा रहे हैं God's Love Ministry के द्वारा सोचकर काम करेंगे। इस वीडियो में आपको हम लोग स्वागत करते हैं। आजकल हम लोग देखते हैं चिंता, बहुत मनुष्यों को चिंता, अनेक कारण से हम लोग चिंता कर सकते हैं, लेकिन आनंद के साथ रहने के लिए एक ही कारण है, वो यीशु मसीह का प्यार है। वही हम लोग का आनंद दे सकता है। उसी के विषय में आज हम लोग देखने जा रहे हैं। नेहेमिया पुस्तक में लिखा हुआ है, 8वां अध्याय में 10वां पद में ऐसा लिखा हुआ है, क्योंकि यहोवा का आनंद हमारा दृढ़ गढ़ है करके लिखा हुआ है। ऐसे भी हम लोग बोल सकते हैं, परमेश्वर का आनंद हमारा बल है। जैसे हम लोग परमेश्वर में हम लोग आनंदित रहेंगे, वही हमारा बल है करके लिखा हुआ है। இங்கு நம்ம பார்க்கிறோம், நெகேமியா புஸ்தகத்துல 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்கள் பெலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கவலைப்படுவதற்கு அநேக காரணங்கள் இருந்தாலும் மகிழ்ச்சியாய் இருப்பதே நம்முடைய பெலன் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம் இந்த இடத்துல. यहाँ पर हम लोग देखते हैं, वही हमारा दृढ़ गढ़ है, बल है करके लिखा हुआ है। भजन संहिता 64:10 में लिखा हुआ है, धर्मी तो यहोवा के कारण आनंदित होकर उसका शरणागत होगा करके लिखा हुआ है। தமிழ்ல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 64:10ஆம் வசனத்தை நம்ம பார்ப்போம் என்று சொன்னால், நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம மகிழ்ச்சியா இருப்பதற்கு நீதிமான் கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான், அவரை நம்புவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மகிழ்ச்சியின் ரகசியம் என்னவென்று சொல்லி கேட்டால், நம்ம இந்த கவலையை மறப்பதற்கு கர்த்தருக்குள் எப்பொழுதும் நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டும். एक ही बात है, हम लोग की चिंता को छोड़ना है तो प्रभु के अंदर, परमेश्वर के अंदर हम लोग आनंदित रहने के लिए हम लोग शुरू कर देंगे तो हम लोग बहुत अच्छा से जीवन बिता सकते हैं। इसलिए परमेश्वर के ऊपर हम लोग भरोसा रखेंगे तो हमेशा हम लोग आनंद के साथ रह सकते हैं। கடைசியா நான் ஒன்று சொல்லி முடிக்க விரும்புகிறேன். நம்ம கர்த்தரை நம்புவோம் என்று சொன்னால், கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருப்போம் என்று சொன்னால், நம் கவலையை மறப்பதற்கு பெரிய மருந்து என்று சொல்லப்படுகிறது. அப்போ கவலையை மறந்து மகிழ்ச்சியின் ரகசியத்தை நம்ம கற்றுக்கொள்ளலாமா? இதை பார்த்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நம்ம பிரயாசப்படுவோம். God bless you. Thank you.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.